Thug லைஃப்ன்ற ஒரு படம் தான் உலகநாயகன் கமலஹாசனை நாம மெஷர் பண்றதுக்கோ இல்ல அவரை பத்தி பேசுறதுக்கோ இந்த ஒரு படத்தை வச்சுதான் பேசணுமா? ஒரு படம் வந்து ஜெயிக்கும் தோக்கும், ஆனா கலைஞன் எப்பவுமே நிரந்தரமானவன். உலகநாயகன் கமலஹாசனை வந்து நம்ம அறுபது வருஷத்துக்கு மேல பாத்துட்டு இருக்கோம். களத்தூர் கண்ணம்மால ஆரம்பிச்ச பயணம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மனுஷன் தமிழ் சினிமால இருந்து இந்திய அளவுல இருக்கக்கூடிய பல கலைஞர்களுக்கு முன்னுதாரணமாகவும் பல சினிமா நட்சத்திரங்கள் இவரோட சேர்ந்து நடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலைஞன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது. thug life படம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்த படம். மணிரத்னமோடு கமலஹாசன் இணையக்கூடிய படம். ரொம்ப நாள் கழிச்சு நாயகனுக்கு அப்புறமா ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஒரு படம்னு சொன்னதும் அதுவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பா மாறிச்சு. கமலஹாசன் விக்ரம் மாதிரி ஒரு ஹிட் கொடுத்த அப்புறம் இந்தியன் டூ சரியா போல. தக் லைஃபோட ட்ரெய்லரும் ப்ரோமோவும் டீசர்னு சொல்லி அவங்க கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் ரசிகர்களுக்கு பெரிய ஆர்வத்தை தூண்டுச்சு. படம் கண்டிப்பா விக்ரமை விட டபுள் மடங்கு இருக்கும்ன்ற எதிர்பார்ப்போட ரசிகர்கள் தேட்டருக்கு போனாங்க. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகல, கண்டென்ட் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்கா இல்ல. ஆனா அதுக்காக கமலஹாசனை வந்து ட்ரால் பண்றதும் அவரை வந்து தரக்குறைவா பேசுறதும் இப்ப இது ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சு அப்படின்றதுதான் சினிமா துறையினரே கவலையோடு பாக்குற ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், சூர்யாவோட கங்குவா வந்தப்போ இதுதான். கங்குவாக்கும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல. சரி ரைட், அவ்வளவுதான், படம் பார்த்தோம். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில விமர்சனங்கள் இருக்கும், அதை வைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வியை வச்சு, ஒரு வெற்றி வந்தா ஒரு நடிகனையோ கலைஞனையோ தூக்கி வச்சு கொண்டாடுறதும், ஒரு படம் தோத்துருச்சு அப்படிங்கிறதுக்காகவோ இல்ல அவங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரால் மெட்டீரியலா மாறிச்சுங்கிறதுக்காக ஒரு நடிகன் மீதோ ஒரு தனி மனிதன் மீதோ ஒரு அவதூறுகள் அள்ளி வீசுறது, அவங்க இஷ்டத்துக்கு பேசுறது அப்படிங்கிறது எந்த வகையிலுமே சரியா இருக்காதுங்கிறது சினிமாவை ஒரு ஆரோக்கியமா பாக்குற எல்லாருமே ஏத்துப்பாங்க. ஆனா ஒரு படத்தினுடைய ரிசல்ட்டை வச்சு ஒரு நடிகனுடைய என்டையர் கெரியரையும் காலி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியால இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பல பேர் வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாங்க. அவங்கள எல்லாரும் கவனிக்கணும், அவங்களோட வீடியோவை எல்லாரும் பார்க்கணும், அது ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாறணுங்கிறதுக்காக சில பேர் வந்து அதை ஒரு கண்டென்ட்டா மாத்துறது தெரியுது. ஆனா சினிமா ரசிகர்கள், சினிமாவை நேசிப்பவர்கள் நிச்சயமா இதை பண்ண மாட்டாங்க. கமலஹாசனுடைய படங்கள் எடுத்துக்கிட்டா எந்த ஜானர்ல எந்த படம் வேணும்னாலும் இன்னைக்கும் நம்ம ஒரு லைப்ரரியில இருந்து புக் எடுத்து படிக்கிற மாதிரி கமலஹாசனுடைய படங்கள் சினிமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னைக்கும் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடியதா இருக்கு. அரசியலை தாண்டி கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு நடிகரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது சினிமா கலைஞர்களா இருக்கட்டும், அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், மக்களிடமும் பல நடிகர்களுக்கு ரசிகர்களா இருப்பாங்க. ஆனா கமலஹாசன் மாதிரி வராதுப்பா, அவரை மாதிரி ஒரு படத்துக்கு எஃபோர்ட் போட முடியாதுப்பா, அவரை மாதிரி ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ண முடியாது. சினிமாவில சம்பாதிச்ச காசை சினிமாவுக்காகவே செலவு பண்றவரு.
அவருடைய பினான்சியல் விஷயங்களையும் அவ்வளவு நேர்மையா இருக்கக்கூடியவர்னு சொல்லி கமலஹாசனுடைய கம்ப்ளீட் அந்த லைஃப் வந்து தமிழ் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவர் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே அதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்க முடியாது. இன்னைக்கு அவர் ராஜ்யசபா தேர்தலுக்கான வேட்பு மனுவையும் தாக்கல் பண்ணியிருக்காரு. அரசியல்ல அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னாலும் அரசியல்ல அவர் எடுத்த முடிவுகள்ல வந்து எல்லாருக்குமே விமர்சனங்கள் இருக்கும். அவர் ஏன் டிவியை உடைச்சாரு, அதுக்கப்புறம் ஏன் அறிவாலயத்துல போய் திமுகவோட கூட்டணி வச்சாரு அப்படிங்கிற கேள்விகள் எல்லார் முன்னாடியும் இருக்கு, நியாயமான விமர்சனமும் கூட. ஆனால் கமலஹாசன் என்னும் ஒரு திரை கலைஞன் இந்த ஒரு படத்தினுடைய தோல்வியை வச்சு முடிவு பண்ணக்கூடிய இடத்துல கண்டிப்பா கிடையாது. thug life அப்படிங்கிறது கமலோட கெரியர்ல ஒரு படம், அவ்வளவுதான். அது பேன் இண்டியா படமா வரணும்னு பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் பண்ணாங்க, பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்தின் மீது இருந்துச்சு. நம்ம ரீசெண்டா இன்னொரு ட்ரெண்டையும் பார்க்க முடியுது இல்ல, நம்ம பெரிய அளவுக்கு கொண்டாடின இயக்குனர்கள்லாம் வந்து இப்ப சமீபத்துல அவங்களுடைய கண்டென்ட் வந்து ரிலவெண்டா இல்லாம இருக்கு, படங்கள் பெரிய அளவுக்கு ரசிகர்களால வரவேற்கப்படல, இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குங்கிறது உண்மைதான். அதே நேரத்துல இளம் தலைமுறை இயக்குநர்களா வரக்கூடிய லோகேஷ் கனகராஜ், நெல்சன், இந்த மாதிரி இயக்குனர்கள் நாம கொண்டாடக்கூடிய ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற நடிகர்களை நமக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு அழகா செதுக்கி இந்த ஜென்ரேஷனும் விசிலடிச்சு ரசிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு படங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு படத்தினுடைய தோல்வியை வச்சு கமல் மாதிரி நடிகர்களையும் இயக்குநர்களையும் விமர்சிப்பது தவறு, இல்ல அது தேவையா அப்படிங்கிற கேள்வி எழுப்புற அதே நேரத்துல இது போன்ற கலைஞர்களுக்கு இன்னொரு கூடுதலான பொறுப்புணர்வும் இருக்கு. ஏன்னா இவங்க எடுக்கக்கூடிய படத்துக்கும் கண்டென்ட்டுக்கும் எப்பவுமே மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்ல இந்த மாதிரி கலைஞர்கள் கொடுக்கக்கூடிய படம் அப்படின்றது அந்த படம் பார்க்குற ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ எல்லா கவலையும் மறந்து நம்மளை சந்தோஷமா இருக்க வைக்குது. ஏதோ ஒரு வகையில நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சந்தோஷமான ஒரு மோடுக்கு போயிட்டு திருப்பி வரோம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல அவங்க இருக்காங்கன்னு சொல்லும் போது இன்னும் பழைய விஷயங்களை இல்ல இந்த மாதிரி பட்டா போதும் ரசிகர்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறத அவங்களும் மாத்திக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. பட் அல்டிமேட்டா உலகநாயகன் கமலஹாசன் அந்த படத்துல விண்வெளி நாயகா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. விண்வெளி நாயகன் அவரை சொன்னாலும் கூட தப்பு இல்லை. பட் ஆனா அவரே உலகநாயகன் சொல்ல வேணாம்லாம் சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த படத்தினுடைய தோல்வி, இந்த படத்தினுடைய விமர்சனங்கள் இது இதோட நிறுத்திட்டு கமலஹாசன் என்கிற நடிகனை எப்பவுமே கொண்டாடணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கமல் படம் எது, எந்த படத்துல இருந்து அவருடைய ரசிகனா மாறுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.